சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் வாழ்க்கையை நாசமாக்க இவர்கள் சென்ற இடத்தை பற்றியும் எந்த அளவிற்கு துணிந்து இருக்கிறார்கள் என்பதை பற்றியும் பொறுமையாக கேள். உன் வாழ்க்கையில் இப்பொழுதே நீ படாத பாடுகளை பட்டு கொண்டிருக்கிறாய். நீ இதைவிட இன்னும் மோசமான நிலையில் செல்ல வேண்டும் என்று உனக்கு நெருங்கிய உறவாக இருக்கும் இவர்கள் எந்த அளவிற்கு இறங்கி இருக்கிறார்கள் தெரியுமா? நீ நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த காலத்தில் இருந்து இப்பொழுது பிரச்சனைகளை சுமந்து கொண்டு தண்ணீரில் மூழ்கி இருக்கும் இந்த நேரம் வரை இனியும் உன்னை விடமாட்டேன் என்று துரத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். பொறாமை எண்ணம் கொண்ட இவர்கள் எத்தனை மனதில் வஞ்சகமும் உன் மீது பொறாமை எண்ணமும் இருந்தால் உன்னை வாழ விடாமல் உன் வாழ்க்கை எத்தனை நாசமாக்க வேண்டும் என்று இந்த அளவுக்கு இறங்கியிருப்பார்கள். எதற்கும் துணிந்து இருக்கும் இவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்ய காத்திருக்கிறார்கள். ஒருவர் தன்னை விட மேலே வந்து விடக்கூடாது, எனக்கு முன்பு யாருக்கும் மரியாதை கிடைக்கக்கூடாது, எல்லா இடத்திலும் நான் தான் முதன்மையாக இருக்க வேண்டும், அதற்காக நான் யாருடைய வாழ்க்கையும் கெடுக்க நான் தயார் என்று ஒவ்வொருவருடைய வாழ்க்கையை கெடுத்து கொண்டு இருக்கும் இவர்கள் இப்பொழுது உன் வாழ்க்கையை மொத்தமாக அழிக்க வேண்டும் என்று கொடூர எண்ணத்தோடு இந்த விஷயத்தில் இறங்கி இருக்கிறார்கள். இதை பார்க்கும் பொழுதும் இதை நினைக்கும் போதும் என் உள்ளம் நடுங்குகிறது. இத்தனை கொடூர எண்ணம் கொண்ட இவர்கள் மனிதர்களா மிருகமா என்று எனக்கே சந்தேகம் இழைக்கிறது. ஈவு இரக்கம் இல்லாத இவர்கள், இத்தனை கொடூரம் எண்ணம் கொண்ட இவர்கள் உன்னிடத்தில் நல்ல உறவாக உறவாடி உன்னை பற்றிய எல்லாம் தெரிந்து கொண்டு இப்பொழுது உன்னை அழிக்க வேண்டும் என்று போராடி காத்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கு துணிந்து இருக்கிறார்கள் என்று கேட்டால் நீயும் நடுங்கித்தான் போவாய். இந்த அளவிற்கு செய்வதற்கு உன் மீது எத்தனை அளவிற்கு வஞ்சமாக இருக்க வேண்டும் என்று தெரிந்து கொள். அவர்கள் செல்லும் இடம் ஒவ்வொருவரும் செல்லக்கூடாத இடமாக இருக்கிறது. அந்த இடத்திற்கு சென்று உன் வாழ்க்கை நாசமாக அவர்கள் ஒரு உயிர் உள்ள ஜீவனை பலி கொடுக்க காத்திருக்கிறார்கள். அதாவது காவு கொடுக்க காத்திருக்கிறார்கள். அந்த இடத்திற்கு சென்று காவு கொடுத்தால் உடனடியாக அந்த எண்ணம் நடக்கும் என்று அவர்களுடைய திட்டம். கவலைப்படாதே, நிச்சயம் அது நடக்காது. உன் வாழ்க்கையை காப்பாற்ற நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்து விட்டாய், அதை காப்பாற்றுவது என் பொறுப்பு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.